இருக்கீங்க சூப்பரா இருக்கீங்களா நாங்களும் ரொம்ப சந்தோஷமா இருக்கோம் லாஸ்ட் வீக் அதாவது நெற்றி புருவம் கண் இமைகள் இதனுடைய பராமரிப்பு பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அதுல வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் எங்களுக்கு கெமிக்கல் டை யூஸ் பண்றவங்களுக்கு கண்டிப்பா நெத்தியில வந்து இந்த வரிகள் வரும் பேட்ச் பேட்சா வரும் அதை அவாய்ட் பண்றதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்க கிரேட் சீட் ஆயில் கிடைச்சதுனாக்க அதை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்ளை பண்ணிக்கலாம் குறிப்பா நெத்தியில அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க ஏன்னாக்க இந்த கெமிக்கல் டை என்ன ஆகும் முக வரி அதாவது வந்து நெத்தில கோடுகளும் வந்துடும் அதையும் தவிர இந்த புருவத்துல கண் இமைகள்ல இதுல இல்லாம இறங்கி நரைக்க ஆரம்பிச்சிடும் சோ அதுக்கு ப்ரொவென்ஷனா இது யூஸ் பண்ணலாம்னு சொன்னாங்க சரி கிரேப் சீட் ஆயில் கிடைக்கல அப்படின்னாக்க என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு சூப்பரான டிப்ஸ ராஜமுரளி மேடம் கொடுத்தாங்க அதை உங்களுக்காக ஒரு தடவை ரிமைண்ட் பண்ணிடுறேன் என்ன அப்படின்னாக்க உலர்ந்த கருப்பு கொட்டை திராட்சை கொஞ்சோண்டு மில்க் பவுடர் அதோட சேர்த்து நல்லா மிக்சியில ஓட்டி அரைச்சிட்டு கெமிக்கல் டை அப்ளை பண்றதுக்கு போட்டுட்டீங்கனாக்க அது வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ப்ரிவென்ஷனா இருக்கும் நெற்றியில இந்த வரிகள்லாம் வராது பேட்ச் பேட்சா வராதுன்னு ரொம்ப அருமையான டிப்ஸ கொடுத்தாங்க நிச்சயமா நீங்க ட்ரை பண்ணிருப்பீங்க அதை சோ இந்த வாரம் எங்களுக்காக என்ன சொல்லி போறீங்க மேடம் இப்போ வந்து நெற்றியில வர கோடுகளுக்கு வந்து கொட்டை உலந்த கொட்டதிராட்சிய போடுறதுங்கிறது கெமிக்கல் டை யூசர்ஸ் அவங்களுக்கு மட்டும் இல்ல சரி இப்ப டை யூஸ் பண்ணாம இருக்கு அவங்களுக்குமே இந்த மாதிரி இந்த கொட்ட திராட்சைய போட்டுக்கிறது நல்லது பட் இந்த டை யூசர்ஸ்க்கு என்னன்னா அவங்க வந்து டை யூஸ் பண்ணும்போது வாஷ் பண்றச்சே பின்பக்கமா தண்ணி வாஷ் பண்றது தட் இஸ் ஒன் வே ஆஃப் பிரிவென்டிங் அந்த மாதிரி இறங்குறத அது ஒண்ணு இன்னொன்னு என்னன்னா இவங்க வந்து எப்படியுமே வந்து அந்த கலர் பிளாக் குடுக்குறாங்க ஸோ அந்த பிளாக் கலருக்கு இறங்காது இருக்கிறதுக்கு எதெல்லாம் ப்ளீச் பண்ணுமோ பிளீச்சிங் ஏஜென்ட்ஸ் நம்மளுக்கு நேச்சுரலாக கிடைக்கிறது எதுவோ அதை வந்து முதல்ல வந்து ஒரு ஃபேஸ் பூரா போட்டுண்டாங்கன்னா அதோட பாதிப்பு அவங்களுக்கு இருக்காது அந்த பிளாக் வந்து இறங்காது இப்போ இந்த வெள்ளரிக்கா வெள்ளரி வித வெள்ளரி வித பாதாம் இது ரெண்டையும் தனித்தனியா ஆக்சுவலி பவுடர் பண்ணி ஓகே அதுவும் டிபெண்டிங் ஆன் த டைப் ஆஃப் த ஸ்கின் இப்போ வந்து சில பேருக்கு வந்து ரொம்ப திக்கா இருக்கும் சில பேருக்கு வந்து திக் ஸ்கின் அப்புறம் வந்து சில பேருக்கு ரொம்ப ட்ரையா இருக்கும் சில பேருக்கு கொஞ்சம் சாஃப்டா இருக்கும் தண்ணி போன மாதிரி இருக்கும் அந்த மாதிரி அது மாதிரி சில பேருக்கு ரெண்டு சீக்ஸ்லயும் மங்கு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லாம இந்த கெமிக்கல் டை யூஸ் பண்ணும்போது வர பாதிப்பு ஜாஸ்தி இவங்க எல்லாம் என்ன பண்ணலாம்னா இது ரெண்டையும் ஒரு ஒரு ஸ்பூன் மாதிரி எடுத்து நைட்டே இந்த மாதிரி ஒரு தண்ணியில ஊற வைக்கலாம் இல்லையா உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல கலர் அப்படியே கூட நம்மளுக்கும் கலர் நல்லா வரணும் அப்படின்னு அவங்களுக்கு இருந்ததுன்னா அவங்க பாலையும் கூட மிக்ஸ் பண்ணிக்கலாம் மிக்ஸ் பண்ணி பாலே வந்து ஊற வைக்கலாம் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இத மாதிரி வந்து வெள்ளரி விதையும் பாதாமும் ஊற வச்சு அத வந்து முதல் நாள் நைட்டே இவங்க வந்து தண்ணிலியும் இப்ப நம்ம பால் பவுடர் அப்படின்னு சொல்றோம் பால் பவுடருக்கு பதிலா பால் அதாவது பால்லே ஒரு வைக்கலாம் தண்ணிலையும் தண்ணிலையும் ஒரு வைக்கலாம் இது வந்து இப்போ மிக்சியில போட்டு அரைச்சு ஒரு ஆக்கி அதை வந்து அவங்க முதல்ல ஃபர்ஸ்ட் வந்து அதை போட்டு

எதுவா எதுவா இருந்தாலும் நான் காய்ச்சி தான் நான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றவங்க நல்லெண்ணெயை தான் அடுப்புல வச்சு காய்ச்ச முடியும் இப்போ இது ரெண்டையும் ட்ரையாவே பவுடர் பண்ணி சே இது வந்து ஹண்ட்ரட் எம்எல்னா இது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் ஓகே எடுத்து ட்ரை பவுடர் பண்ணி இந்த நல்லெண்ணைய மட்டும் கொஞ்சம் அடுப்புல வச்சு சுட வச்சு சுட வச்சுட்டு இத பவுடர் அதாவது ஆஃப் பண்ணிட்டு அது சுட்ட உடனே ஆஃப் பண்ணிட்டு போட்டுட்டு மீதி எண்ணெயை வந்து அப்படியே அதுல விட்டு ஷேக் பண்ணனும்

இந்த வெளக்கெண்ணம் வெளக்கெண்ணெய் என்ன பண்ணும் இது இந்த ஹண்ட்ரட் எம்எல் வெளக்கெண்ணெயில இது ரெண்டும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து ட்ரையாவே பவுடர் பண்ணி ஓகே அதை வந்து ஒரு கொஞ்சம் பெரிய பாட்டில் இது மாதிரி ஷிஃப்ட் பண்ணிட்டு ஷேக் பண்ணணும்

இன்ன என்ன என்னவா பண்ணிட்டு இருக்கீங்க பாருங்க நீங்க வந்து இத நல்லா போக வந்து இதுல ஏற விடணும் ஆக்சுவலா இதில வந்து நீங்க ஒரு ஷார்ட்டா வெச்சுக்கலாம் இவ்வளவு லாங்னா ரொம்ப டைம் எடுக்கும் இப்போ இந்த மாதிரி இத பிடிச்சிருந்தீங்கன்னா ஒரே இடத்துலயும் இது இது வந்து நம்ம நல்லா நான் இது பண்ணி காமிக்கிறது நான் இது வந்து கொஞ்ச நேரம் ஆகும் இத ஆ மீன் டைம் நான் வந்து இத வந்து நீங்க ஓகே அதெல்லாம் செய்து காமிச்சிருக்கேன் ஓகே சோ அட் தி டைம் உங்களுக்கு வந்து ஐப்ரோஸ்க்கும் ஒரு தீர்வு பிளஸ் இந்த முகவரி நீங்க சொல்றீங்களா அந்த மாதிரி அதுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும் முதல்ல வந்து இப்போ ஊற போட்டதே கரியறது கரியறது இல்லையா முடியறோம் இதை முதல்ல ஊற போட்டோம் இல்லையா நாம இதை ஃபர்ஸ்ட் நான் இப்போ அரைக்க போறேன் அரைச்சுக்கலாம் இதுல வந்து பாதாம் வெள்ளரி வெள்ளரி விதை முதல் நாள் நைட் வாட்டர் இல்லனக்க பால் எதுல வேணாலும் ஊற வச்சுக்கலாம் இப்போ இந்த விழுதை முதல்ல இவங்க அப்ளை பண்ணிட்டு ஹோல் ஃபேஸ் டைப் போடலாம் இன்ஃபேக்ட் வந்து இது வந்து இவங்க அப்ளை பண்ணிக்கிறது வந்து ஒரு ரெகுலர் ஹாபிட்டா வச்சிருந்தீங்கன்னா இவங்க கண்ண சுத்தி தனியாலாம் இவங்க தனி treatmentலாம் செஞ்சு வேண்டாம் ஓஹோ அது எல்லாமே சேந்து இவங்களுக்கு ஒரு எஃபெக்ட் கிடைக்கும் வெரி குட் இது எப்படி ஆக்சுவலி வந்து ரெகுலராகவே இது யூஸ் பண்ணலாமா நீங்க dye அப்படின்னா வந்து டைப் மட்டும் அப்படி இல்லாம அன்னைக்கு மட்டும் தான் வாஷ் பண்றது இல்ல சி இது எஃபெக்ட் வந்து எப்பவுமே இருக்கும் ஓகே சோ அதுக்கு அப்புறமா இவங்க வாஷ் பண்ணும்போது அது இறங்காம இருக்கிறதுக்கு இது ஹெல்ப் ஆகும் சோ இது வந்து இவங்க கொஞ்சம் வாரத்துல அதாவது என்னைக்கெல்லாம் இவங்க ஹேர் வாஷ் பண்றாங்களோ அன்னைக்கெல்லாம் இந்த பேஸ்ட் போடுறது இவங்க ஒரு ஒரு ஹாபிட்டா வச்சுக்கலாம் இது என்ன இந்த கத்தாழங்கிறது கருத்தாழன் மாதிரி போல இருக்கீங்க நல்லா வந்துட்டு பாருங்க ஜஸ்ட் கேன் யூ சி ஆமா இது வந்து இது மாதிரி கொஞ்ச நேரம் நிறைய செஞ்சாலும் நிறைய கிடைக்கும் இதுல இப்ப இத வந்து நம்ம ஏன் கத்தாழையில வந்து அந்த கறியை எப்படி அது ஆக்சுவலி கத்தாழை வந்து அதுக்குள்ள இருக்கிற ஜெல் இருக்கு இல்லையா ஜெல்லோட எஃபெக்டா இப்ப நீங்க ரொம்ப நேரம் இத மாதிரி இத புகைய விட்டீங்கன்னாக்கா நிறைய கருப்பு கருப்பா நிறைய வரும் அது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்ன ஒரு கூடு மாதிரி இருந்ததுன்னா அதுல எடுத்து வச்சுட்டு இட் இஸ்

சேர்த்து போடலாம் கொஞ்சம் கலந்தندே இப்போ பாத்தீங்கன்னா இதோட வெரி லிட்டில் இதுவே போதும் இந்த அளவு கருமையே போதும் உங்களுக்கு இது வந்து கொஞ்சம் கேஸ்ட்ரால் ஒரு டிராப் mix பண்ணி இதை வந்து நம்ம கையாலேயே போட்டுக்கலாம் ஓகே எங்க எங்கலாம் அப்ளை பண்ணனும் एक्चुअली லாஷஸ் அண்ட் ஐப்ரோஸ் ஓகே இத மாதிரி போட்டுக்கும் போது இது டை மட்டும் இல்லாத ஓகே லாஷஸ் அதுவா நல்லா வந்து வளரும் நல்ல ஒரு இந்த அளவு கருப்பு இந்த மாதிரி கடிச்சாலே போறோம் இது ஒரு டிராப் வைக்கنده இது ஒரு பட் மாதிரி ஏதாவது இருந்ததா அதுல வந்து நம்ம சின்ன தொட்டு தொட்டு அப்படியே அப்படியே கொஞ்சம் பிரஷர் கொடுத்துட்டு இருக்கலாம் இல்ல வந்து அப்படியே கண்ணில வந்து நம்ம போட்டுக்கலாம் சோ இந்த மாதிரி இந்த கத்தாழை கண்ணேன்னு சொல்லிட்டு கண்ணை நம்ம பாத்துக்கிறது இந்த மாதிரி டார்க் லைன் அந்த ஸ்டே ஆயிடுதுன்னா அதுக்கு வந்து இந்த பாதாம் வெள்ளரி விதைய இத பவுடர் பண்ணி இப்போ நம்ம ஷேக் உங்களுக்கு பண்ணியே காணும் ஆயில் ஷேக் அப்புறம் வந்து ஹீட் பண்ணி பண்றது வேற என்ன இப்போ வந்து ஃபர்ஸ்ட் வந்து இத ஹீட் ஆயிடுது முதல்ல வந்து நல்ல நல்ல எண்ணெய் தான் விடணும்

பரபரப்பா இருக்கும்போது நான் எடுத்துடலாம் ஏன்னா இது எப்படி தான் ஓகே ஓஹோ எண்ணெயில் இறங்கிடும் அந்த அந்த சூடு அதாவது ஆக்சுவலி இதுக்கு போதும் ஓகே இது இது நேரம் உங்களுக்கு இல்லையா இறங்கணும்னு இல்லையா இதுல இந்த பிளெயினா இருக்கிற எண்ணெயை வந்து போட்டு ஷேக் பண்ணணும் இப்ப நல்ல விட்டுக்கோங்க அதுல ம் இப்ப இத வந்து ஆக்சுவலி நம்ம அந்த பாட்டில ஒரு பெரிய பாட்டில ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம் ஓகே தட் இஸ் ஈஸி ஆக்சுவலா சோ இது வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணி ஹீட் பண்ணி பண்ற மாதிரி இல்ல இன் ஃபேக்ட் வந்து இது ஹீட் பண்ணி நீங்க வந்து இதுலயே வந்து இந்த நல்லெண்ணெயை மட்டும் சூடா ஆக்கி இத வந்து அதுல விட்டுறீங்க அதுக்கப்புறம் சே ஃபார் இன்ஸ்டன்ஸ் உங்களுக்கு தேங்காய் எண்ணெய் வேணும்னால இது சூடு ஆறின உடனே ஓகே இது நிறைய கூட பண்ணி வச்சுக்கீங்களா நிறைய பண்ணலாம் இதெல்லாம் ஷெல்ஃபிங்லாம் நிறைய இருக்கும் ஒன்றும்

இது மட்டும் இல்ல ஃபேஸ்க்கு மட்டும் இல்ல இது வந்து ரொம்ப நல்லது எதுக்குன்னா பாதம் தான் எல்லாரும் வந்து தலையை பார்த்துப்பாங்க மூந்தி பார்த்துப்பாங்க அது பாதத்தை எல்லாரும் விட்டுருவாங்க இதுல வந்து நீங்க பாதத்துல முதல்ல கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் பேஸ்க்கு எல்லாம் பண்ணீங்கன்னா பாதமும் நல்லா பளிச்சுன்னு இருக்கும் நல்ல அதாவது பாதம்ன்றது கேசம் கிடையாது கூந்தலுக்கு இது போடக்கூடாது புருவத்துல வந்து அந்த டிரைனஸ்னால வேற முடி புருவத்துல உதிர்ந்ததுனாலும் இல்ல அந்த கெமிக்கல் டைனால போயிருந்தாலும் லாஷஸ்ல வந்து முடி உதிர்ந்தாலும் இது வந்து நல்ல எஃபெக்ட் தலையில போட்டா என்ன ஆகும் தனியில போட்டா ஒண்ணுமே ஆகாது இதனால பலன் ஒண்ணு கிடையாது சோ இது வந்து இதுக்கு தலைக்கு போவாங்க ஆல்மண்ட் ஆயில் மட்டும் யூஸ் பண்ணிக்கலாம் இதுல இது ரெண்டுமா மிக்ஸ் பண்றதுனால இந்த

உங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு ஹாப்பினஸ் தானே இல்லையா நம்மளே தயாரிச்சு நம்மளே மை மாதிரி செஞ்சு அந்த ஒரு கத்தாழையில போட்டு நீங்க ஆக்சுவலி நீங்க அத பண்ணி பாருங்க கத்தாழையில வந்து நல்லா அந்த கருகருன்னு ஏற விட்டுட்டு அந்த ஜெல்லோட கலந்து அதை ஒரு கவர் பண்ணி டெய்லியிலயும் அதை நீங்க யூஸ் பண்ணீங்கன்னாக்கா கண்கள் வந்து நல்ல பிரகாசமா இருக்கிறதோட இல்லாம கண்ல டல்னஸ் இருக்காது கண்ணுல வந்து நிறைய பேருக்கு இந்த கனச்சோடுங்கிறாங்க ஆமா அந்த குளிர்ச்சியை கொடுக்கும் நிறைய சின்ன பசங்களுக்கு பாத்தீங்கன்னா எஃபெக்ட் வந்து அதாவது இது இதோட எஃபெக்ட் என்னன்னா வெரைட்டிஸ் இது இது கொடுக்கற எஃபெக்ட் வந்து ஒண்ணு ரெண்டு கிடையாது இது வந்து ட்ரைனஸ் போக்கும் அது வந்து குளிர்ச்சியை கொடுக்கும் ஓகே பொதுவா வந்து நம்மளோட நெத்தியில இருக்கிற லைன்ஸ் போக்குறது மெயின் இப்போ நம்ம எடுத்துக்கிற கான்செப்ட் வந்து ஃபோர்ஹெட் லைன்ஸ் சோ இந்த ஃபோர்ஹெட் லைன்ஸ்க்கு வந்து

இஸ் லிட்டில் காஸ்ட்லியர் ஆமா ஆமா வெளியது ரொம்ப சீப்பு நம்மளுக்கு வந்து அதுவும் ஒரு இது இல்லையா அது காஸ்ட் வைத் பிகாம்ஸ் ஆமா ஆமாம் இங்கே டெஃப்னட்டா ஸோ இது இதே மாதிரி தான் கத்தாயம் வந்து ரொம்ப நம்ம வளர்த்துட்டோன்னா இட் இஸ் அ நத்திங் ஆமாம் ஆமாம் காஸ்ட் ஃபர் இட் ஆமாம் ஸோ அந்த மாதிரி வந்து காஸ்ட் ஃப்ரீ ஐட்டம்ஸ் இதெல்லாம் ஓகே ஸோ அதை வச்சு நம்ம முகத்துல வந்து ஒரு நெற்றியில் ஒரு ஒரு லைன்ஸ் வந்ததுன்னா அது வந்து இட் ஆட்ஸ் அப் த ஏஜ் ஃபஸ்ட் கண்டிப்பாக ஆமாம் அதுதான் முதல்ல வந்து ஃபோர் ஹெட்லைன்ஸ் அவாய்ட் பண்றதுக்கு கெமிக்கல் டை நீங்க வந்து யூஸ் பண்ணாம இருக்கணும் அப்படினு சொன்னா நிஷ்ட போறது இல்ல ஆனா யூஸ் பண்றவங்க இத மாதிரிலாம் பிரिवன்ஷனுக்கு நல்லா செஞ்சுக்கோங்க சரி இப்போ நம்ம ஒரு क्वेश्चन आंसरセஷன் அதாவது நீங்க என்ன கேள்வி கேட்கப் போறீங்க என்னல்லாம் வந்து இன்னைக்கு நம்ம பண்ணோம் அப்படினு சொல்லிட்டு நான் சொல்லறேன் நான் கரெக்ட்டா சொல்றேனான்னு சொல்லிட்டு நீங்க பாக்கணும் ஓகேவா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணோம் இந்த பாதாம் பருப்பு வெல்ரை இது ரெண்டும் வந்து ஒரு நாலஞ்சு பாதாம் பருப்பு வெள்ளரிவதை ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துட்டோம் அதை வந்து நைட்டே ஊற வைக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இல்லையா எப்படியா இருந்தாலும் சரி தண்ணீர்லயும் ஊற வைக்கலாம் இல்லைன்னா பாலிலயும் ஊற வைக்கலாம் அப்படின்னு சொன்னீங்க ஆனா பால்ல ஊற வச்சா புளிச்சு போற மாதிரி அப்படிலாம் எல்லாம் ஒண்ணும் ஆகாதா நைட்ல ஊற வச்சுட்டு மார்னிங் வந்து இது பண்ணுறாங்க

பாதாம் பருப்பு இதை வந்து நல்ல ட்ரையா பவுடர் ஆக்கி வச்சுட்டோம்னாக்க ரெண்டு டைப் ஆஃப் இது சொன்னீங்க ஒன்னு வந்து ஷேக் இன்னொன்னு வந்து ஹீட் பண்ணி பண்றது ரைட்டா ரெண்டு ஒண்ணுதான் ஹீட் பண்ணும்போது தான் அதை வந்து ஷேக் பண்ணணும் அப்படி இல்லைன்னாக்கா நீங்க வந்து அப்படியே வந்து வெயில்ல வச்சு நீங்க ஒரு பாட்டில வெயில் வச்சு வச்சு எடுத்தானே அது அப்படியே ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி டெய்லி வெயில வைக்கிறது ஸோ இப்போ நல்லெண்ணெய் யூஸ் பண்ணும்போது மட்டும் அதை வந்து அடுப்புல வச்சு வந்து சூடாக்கணும் அப்படின்னு தோணிச்சுன்னாக்கா நல்லெண்ணெய் மட்டும் தான் யூஸ் பண்ண முடியும் ஓகே தேங்காய் எண்ணெயோ இல்லட்டா விளக்கெண்ணயோ வந்து அடுப்புல வச்சு சூடு பண்ண கீப் இட் அண்ட் சேம் எஃபெக்ட் பெஸ்ட் நேச்சுரலா உங்களுக்கு கிடைக்கும் தட் இஸ் பெட்டர் பட் இது எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல வெயில் பட் கோர்ஸ் நம்மளுக்கு வந்து வெயில் எப்பவுமே த்ரோ வெயில் அப்படின்னு ஒண்ணும் கிடையாதுங்க

இது இந்த ஆனா இது வந்து பருக்கள் இருக்கிறவங்க யூஸ் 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 பண்ண கூடாது அது அவங்க பண்ணலாமா பண்ணலாமா இவங்க இவங்க அப்படிங்கறத விட மட்டும் யூஸ் பண்றது அவங்களுக்கு ரொம்ப நல்லது சோ நம்மளோட நிகழ்ச்சியோட ஹைலைட் இன்னைக்கு என்னன்னாக்கா இந்த விளக்கு ஓகே சோ அது மூலமா வந்து ஒரு சூப்பரான ஒளிபரத்தக்க நின்னாய் வா வா வான்னு எல்லாரும் பாடலாம் அப்படிங்கற மாதிரி அந்த கத்தாழை ஜெல்ல வந்து ஆக்சுவலி கத்தாழைல வந்து மையும் பண்ணலாம் பட் மை பண்றதுக்கு வந்து இன்னும் அதாவது ரொம்ப ஷெல்ஃப் டைமோட பண்றதுன்னா சந்தனத்துல பண்றது அத நம்ம செஞ்சு ஒரு எபிசோட்ல காமிக்கும் ஓகே இந்த கத்தாழை கண்ணே

அவங்க யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு ரொம்ப மையம் சொன்னாக்கா அவங்க யூஸ் பண்ண மாட்டேங்குது இந்த மாதிரி இந்த இப்படி இதுல புகையை காமிச்சிட்டு அதை நீங்க கண்ணுல போட்டுக்கோங்க போறேன் இது வந்து இட் இஸ் நாட் இப்ப எல்லாம் கடையில வாங்கி நீங்க இட்டுண்டீங்கன்னா அதை அழிக்கிறதே கஷ்டம் அது இந்த ப்ராசஸ் அவங்கள அதனால இட்டுக்க மாட்டாங்க ஓகே இத போட்டுக்க அவங்க கண்ணு நல்ல பிரைட்டா இருக்கும்னு சொல்லிடுங்க இது ரூம் சேல் மைய நைட்ல கூட போட்டுக்கலாம் இல்லையா நைட்ல போட்டுக்கலாம் நைட்ல போட்டு படுத்துக்கிறது இன்னுமே நல்லது அதாவது டென் ஹவர்ஸ் யூ ஆர் அதாவது இது உங்க கண்ணுக்குள்ளே இருக்கு என்பது அந்த குளிர்ச்சி ஆமா ரொம்ப நல்லது அதே மாதிரி இந்த இந்த கத்தாய மடல்ல வந்து நீங்க விளக்கெண்ணை தடவி பண்றதை பாதத்துல நைட்ல தடவிண்டு படுத்துக்கிறது இன்னும் நல்லது ஓகே அந்த குளிர்ச்சிய வந்து நம்ம நல்லா வந்து நம்ம அதாவது பாதத்துல வந்து விளக்கெண்ண கடைய விடுவாங்க விளக்கெண்ணைய மட்டும் தடவினாக்கா பிடிக்காது இப்போ வந்து வினாட்ட இந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்குன்னு போது இதே நீங்க இந்த ஜெல்லுனால என்னன்னாக்கா அந்த ஸ்டிக்கியா ஃபீல் பண்ண மாட்டீங்க விளக்கெண்ணைய தடவினாக்கா உங்களுக்கு வந்து இப்ப ஜஸ்ட் பிளைனா விளக்கெண்ணெய் கண்ணுக்குள்ள போட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க அது வந்து ஸ்டிக்கியா இருக்கும் இப்ப இந்த மாதிரி ஒரு மை மாதிரி செஞ்ச பண்ணி நம்ம கண்ணுல போட்டுக்கும் போது அந்த ஸ்டிக்கியா ஃபீல் பண்ண மாட்டேங்க அந்த ஆயிலி எஃபெக்ட் இருக்காது பிளஸ் இட் கிவ்ஸ் அ ரியல் கூலிங் எஃபெக்ட் அதே மாதிரி பாதத்தை தடவிக்கிறதுனாலேயும் ஒரு கூலிங் எஃபெக்ட் கிடைக்கிறது கண்ணுக்குள்ள இதை தடவிக்கிறதுனாலேயும் ஒரு கூலிங் எஃபெக்ட் சோ அப்படியே நீங்க ஐப்ரோஸ்லயும்

பட் கண்ணில கருப்பா இருக்கிறதுனால அவங்க எல்லாம் இருக்காது இது எல்லாமே குளிர்ச்சியே கொடுக்கும் சாப்ட்வேர்னு என்ன பாய்ஸ் தானே என்ன கேர்ள்ஸ் இல்லையான்னு அவங்க மட்டும் எங்க கண்ணெல்லாம் பாத்துக்கிறாங்க சோ தான் இன்னும் ரொம்ப முக்கியம் அவங்க தான் தலையெல்லாம் ரொம்ப ட்ரையா இருக்கும் அவங்களுக்கும் இது இட்ஸ் குட் இப்போ இந்த கத்தாழைய வந்து நம்ம ஃபர்ஸ்ட் நல்லா வாஷ் பண்ணிட்டு போறோம் ஏன்னா கண்ணு உள்ள போடும்போது ரொம்ப சென்சிட்டிவ் இல்லையா சோ இதுல ஏதாவது தூசிலாம் இருந்ததுனாக்கா அது வந்து நீங்க செடியை வளர்த்துண்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கத்தாழைய உங்க வீட்டில வளர்க்குறீங்கன்னா ரெகுலரா யூர் வாட்டரிங் ரைட் வாட்ரு பண்ணும்போது கத்தாழைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா மேல இருந்து விடலாம் சோ யூ வாஷ் ஷூட் ஆல்மோஸ்ட் ரெகுலர்ல சரி சந்தேகப்பட்டுனாக்கா மறுபடியும் அது ஒரு பெரிய கிளீனிங் ப்ராசஸ் எல்லாம் அதுக்கு ரொம்ப ஈஸி வந்து வெரி ஃப்ரெண்ட்லி இதுன்னு சொல்லிக்கலாம் நம்ம அந்த கட்டாய வந்து வளர்க்கறதும் ரொம்ப ஈஸி அதோட யூசேஜ் வந்து ரொம்ப ஈஸி பட் அது குடுக்கற பலன் ரொம்ப ஜாஸ்தி இப்போ இப்ப நம்ம கண்ணு அது இதெல்லாம் பார்த்து அடுத்தது வந்து மூக்கு பல்லுன்னு அது பாக்கலாம் எனக்கு இன்னொரு ஒரு டவுட் இருக்கு இப்ப நம்ம வந்து ஐப்ரோஸ் அப்படின்னு எடுக்கும்போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா மோஸ்ட் ஆஃப் த யங்ஸ்டர்ஸ் ஈவன் மிடில் ஏஜ்ல இருந்தும் கூட இந்த ஐப்ரோஸ் ட்ரிம் பண்றாங்க அது வந்து அதனால ஏதாவது அட்வைஸ் இல்ல ஆக்சுவலி வந்து ஐப்ரோஸ் த்ரெட்டிங் ஒரு ஆஃப்டர் தி மெனோபாஸ் அந்த மாதிரி லேடிஸ்க்கு இது வந்து த்ரெட்டிங் இஸ் நாட் அட்வைசபிள் அந்த த்ரெட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து இன்னும் அந்த

அவ்வளவு அவசியமும் இல்ல வி கேன் ஸ்டாப் ஒரு ஏஜுக்கு மேல வந்து ஐப்ரோ க்ரோத் வந்து கொஞ்சம் கம்மியா இருக்கும் பட் என்னன்னா ஐப்ரோ த்ரெட்டிங் வந்து ஐப்ரோஸே இல்ல ரொம்ப மெல்லிசா இருக்கு அப்படின்னு சின்ன வயசுல இருந்தே இருக்கிறவங்க த்ரெட்டிங் பண்ணிக்கிறதுனால வளர ஆரம்பிக்கும் த்ரெட்டிங்கும் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து இந்த ஆயில் பண்ணிக்கும்போது அவங்களுக்கு வந்து ஐப்ரோஸ்ல முடி வந்து கொஞ்சம் நல்லா வளரும் லாஷஸும் வந்து உங்களுக்கு வந்து லெங்கியா வளரும் இதெல்லாம் வந்து ஒரு சின்ன வயசுல இருந்தே வந்து கண்கள் இமயங்கள் சோ எ அதாவது இப்ப வந்து இவ்வளவு தூரத்துல இருக்கோம் நம்ம கரெக்டா பாதி கிளரை பாதி முழுமையா தாண்டி இருக்கோம் வெற்றி கண்கள் குருவம்

Mulai kena rintan di dong.